எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு பாரம்பரிய சமையல் தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஆச்சியோட ஸ்பெஷல் ரெசிபி புள்ளப்பெத்த குழம்பு. அப்படி சொன்னால் தான் எங்களுக்கே தெரியும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் கிட்ட பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் கிட்ட ஜீரகம் எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் கிட்ட கருப்பு மிளகு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு துண்டு தேங்காய், அவ்வளவுதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அம்மியில் அரைச்சி செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அரைச்சாச்சு, இருக்கட்டும். நூறு கிராம் பூண்டு தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன், இதுவும் இருக்கட்டும். இப்போது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை நல்லா தோலை உரித்து கழுவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக நறுக்கிக்கலாம். குறுக்க குறுக்க, நீட்டமாக இல்லை, குறுக்க குறுக்க. அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, தக்காளி பெருசாக இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மண் சட்டியில் ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியவும் நாம் உரித்து வச்சுருக்கிற அந்த பூண்டை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா பூண்டு வெந்திருக்கு. இந்த டைமில் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சின்ன வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, அந்த ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் ஒரு மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், கண்ணாடி பதம் நல்லா வந்திருக்கு, கலரும் மாறி இருக்குது. இந்த டைமில் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுருங்க. வேகட்டும். அந்த எண்ணெயிலேயே தான் வேகணும். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா தக்காளி எல்லாம் மசிஞ்சு ஒன்றா இருக்குது. இந்த டைமில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சத்தூளோட அந்த மணம் மாறணும். அடுத்து ஒரு ஸ்பூன் கிட்ட தனி மில் மல்லித்தூள் அதை சேர்த்துக்கங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து இது கூடவே ஒரு ஸ்பூன் கிட்ட கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த கலவையை இது கூட சேர்த்துக்கலாம். அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் அதோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் நாம் மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு நூற்றம்பது மில்லி தண்ணியை அது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துறாதீங்க. இல்லை உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இப்படியே கூட வச்சுக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும், அதோட பச்சை வாசனை போகணும். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி கரண்டியை வச்சு இப்படி கலந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், பூண்டு சின்ன வெங்காயம்லாம் போட்ட இடம் எங்கேன்னு தெரியாத அளவுக்கு போயிடும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிட்டோன்னா ஆற வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இப்போது இங்கே பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. எந்த அளவுக்கு தள தளன்னு இருக்குன்னு பாருங்கள்.
இது அப்படியே சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் தொட்டுக்க பார்த்தீங்கன்னா aachi அவிச்ச முட்டையும் இந்த குழம்பையும் ஊற்றி நல்லா தட்டில் போட்டு உருட்டி கொடுத்தாங்கன்னா நாங்கள் எப்படி சாப்பிட்றோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு போய்கிட்டே இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப கேட்பாங்க. பசங்களுக்கு அவசியம் செஞ்சு கொடுங்க. உடம்பு வலிக்குது இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குழம்பு புள்ள பெற்றவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரசித்து சமைச்சா ருசித்து சாப்பிட்லாம். Thank you.